இன்று தவக்காலத்தின் நான்காம் நாள். இந்நாளின் தவமுயற்சி குடும்பமாக ஜெபமாலை ஜெபித்தல், வாரம் ஒரு முறையாவது. இறை வார்த்தை. இதனால் அரக்கப்பாம்பு அப்பெண் மீது சினம் கொண்டு அவருடைய எஞ்சிய பிள்ளைகளோடு போர் தொடுக்க புறப்பட்டு சென்றது. அவர்கள் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்தவர்கள். திருவெளிப்பாடு பனிரெண்டு பதினேழு. அன்னை மரியின் தலைமகனாம் நமது ஆண்டவர் இயேசு சிலுவையில் கொண்ட வெற்றியால் வெறி கொண்ட அரக்க பாம்பு எனும் சாத்தான் சிலுவையடியில் அன்னைக்கு இயேசுவால் வழங்கப்பட்ட அவள் பிள்ளைகள் நம் மீது நடத்தும் யுத்தத்தில் நமக்கு துணை செய்ய வழங்கப்பட்ட ஆயுதமே ஜெபமாலை. ஒவ்வொரு நாளும் பத்து லட்சம் குடும்பங்கள் ஜெபமாலை ஜெபித்தால் உலகம் முழுவதும் காப்பாற்றப்படும் என்கிறார் திருத்தந்தை புனித பத்தாம் பயஸ். பாவத்தில் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு ஜெபமாலையை சொல்ல யாராலும் முடியாது. ஒன்று அவர் பாவத்தை கைவிடுவார் அல்லது அவர் ஜெபமாலையை கைவிடுவார் என்கிறார் பிஷப் பேட்ரிக் பாயில். அப்போது நம் குடும்பங்களின் கையில் ஜெபமாலை இல்லையெனில் எதன் கையில் நம் குடும்பங்கள் உள்ளன என சிந்திப்போம். நான் தான் தினமும் ஜெபமாலை சொல்கிறேனே என்ற உங்கள் மனதின் குரலுக்கான பதில் நான் அல்ல, நாம். தனி ஆள் அல்ல, குடும்பம். நம்மை மீட்கும் காலமாம் இத்தவக்காலம் நல்கும் ஒப்பற்ற மீட்பின் கருவியாம் ஜெபமாலையை கையில் எடுப்போம். வாயும் வாலும் வளர்ந்த குழந்தைகளை சேர்த்து அமர்த்துவது சற்று அயற்சியான விஷயம்தான். என்றாலும் கொஞ்சம் மெனக்கெடுவோம். அச்சுறுத்தினால் பக்தி வளராது. நம் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பேசி புரிய வைப்போம். வாரம் ஒரு நாளாவது குடும்பமாக ஜெபமாலை ஜெபிக்க தொடங்குவோம். அப்போதுதான் தந்தை பேட்ரிக் பெய்டன் சொல்வது போல ஒன்றாக ஜெபிக்கும் குடும்பம் ஒன்றாகவே இருக்கும். ஜெபம். அன்பு ஆண்டவரே, குடும்பமாக ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்கத்தை பலமுறை தொடங்குகிறோம், தொடராமல் விட்டுவிடுகிறோம். எங்கள் சோம்பல் பலவீனங்களை அகற்றி இந்த தவக்காலத்திலிருந்தாவது தொடர்ந்து ஜெபமாலை ஜெபிக்கும் குடும்பமாக எங்கள் குடும்பத்தை மாற்றி அதன் மூலம் நாங்கள் பரிசுத்தத்தில் வளரவும் அன்னையின் சிறப்பு பாதுகாப்பை பெறவும் தயை கூரும்.